வணக்கம், என் பெயர் லல்லு. Magnetickids சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்று நாம் சிங்கம் மற்றும் எலியின் கதையை பார்க்கப் போகிறோம்.
ஒரு நாள் பெரிய சிங்கம் ஒன்று காட்டில் அமைதியாக தூங்கிக் கொண்டிருந்தது. திடீரென ஒரு சிறிய எலி தவறுதலாக சிங்கத்தின் முதுகில் ஓடிப்போனது. இதனால் சிங்கம் எழுந்துவிட்டது. சிங்கம் மிகவும் கோபமாகி தனது பெரிய கையால் சிறிய எலி ஒன்று யை பிடித்தது. எலி பயந்து சிங்கத்திடம் மன்றாடியது, ஆ தயவு செய்து என்னை விடு. நீ எனக்கு வாழ்வை கொடுத்தால் ஒருநாள் நான் உங்களுக்கு உதவுவேன். சிறிய எலி பெரிய சிங்கத்திற்கு உதவுவேன் என்ற எண்ணத்தைக் கேட்டு சிங்கம் சிரித்துக் கொண்டது. சிங்கம் எலியை விடுவிக்க முடிவு செய்தது. ஒரு சில நாட்கள் கழித்து சிங்கம் ஒரு வேட்டைக்காரனின் வலைக்குள் சிக்கிவிட்டது. சிங்கம் முழங்கிக் கொண்டு போராடியது, ஆனால் விடுபட முடியவில்லை. சிறிய எலி சிங்கத்தின் முழக்கத்தைக் கேட்டு தனது வாக்குறுதியை நினைவில் கொண்டு வேகமாக வந்து வலையின் கயிறுகளை கடிக்க ஆரம்பித்தது. சிறிது நேரத்தில் சிங்கம் வலையில் இருந்து வெளிவந்தது. சிங்கம் எலிக்கு மிகவும் நன்றி சொன்னது. சிறிய உயிர்களும் பெரிய உதவியை செய்ய முடியும் என்பதை உணர்ந்தது. சிங்கமும் எலியும் நண்பர்களாகிவிட்டனர். பாடம்: நல்லிணக்கத்தின் செயல் ஒருபோதும் வீணாகாது, சிறியவனாலும் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த முடியும்.